வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா ஜீவராணி, தங்கை சுகன்யா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இப்போ எனக்கு மூணு டாட்டருங்க. பெரிய டாக்டர் தான் நான் வரன் பார்க்க வந்திருக்கேன்.
சரி சரி.
நாங்கள் பூர்வீகம்லாம் நந்தனம்.
ஓ,
நான் தமிழ் யாதவ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நல்ல வரனாக வந்து அமையணும்.
ஓகே ஓகேம்மா, ரைட். சொல்லுங்க சுகன்யா.
அக்கா நல்லா படிச்சிருக்காங்க. அதே மாதிரி அக்காவுக்கு ஏற்ற மாதிரி படித்த மாப்பிள்ளை வரணுன்னு தான் எங்கள் ஃபேமிலியோட எக்ஸ்பெக்டேஷன்.
ஓகே, வெரி குட்.
அக்கா சாஃப்ட் டைப்பு.
சரி,
வீட்டில் ஒர்க்லேருந்து ஃபுட்லேருந்து எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
எக்ஸலண்ட்.
ஸோ அவங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு அக்காவுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை வரணுன்றது எங்களோட விருப்பம்.
ஓகே திவ்யா, என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ஓகே,
எம்இ எனர்ஜி இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். சிஜி அண்ணா யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கேன்.
அப்புறம்
அதுக்கப்புறமா இப்போ கரண்ட்டாக ஃபோர்டில் கேட் டிசைனராக ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி, உங்களோட ஒர்க்கு நேச்சர் என்ன?
இன்ஜினோட டிசைன், டிரான்ஸ்மிஷன், டிரைவ் ஷாட் டிசைனோட இது எல்லாமே நாங்கள் தான் பார்ப்போம். கிளியரன்ஸ் செக், டிசைனில் ஒரு ஒரு வெஹிக்கிளுக்கும் என்னென்ன சேஞ்சஸ் வந்தாலும் நாங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா தான் அது ப்ரொடக்ஷனுக்கே போகும்.
எக்ஸலண்ட். உங்களுக்கு அருமையான கணவர் வரணும், சிறந்த மருமகன் உங்கள் வீட்டுக்கு வரணும். இதுதான் கல்யாண மாலையோட மனப்பூர்வமான ஆசை. ஓகே, அதுவா மனப்பூர்வமான விஷஸும் அதான். வாழ்த்துக்கள், வணக்கம்.
வி திவ்யா, வயது இருபத்தி எட்டு, பிஇ எம்இ முடித்தவர், கேட் டிசைனராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். திவ்யா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் double nine five six five two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பாலசுப்ரமணியம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight five four eight four. B E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. பாலசுப்ரமணியம் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine four double nine seven zero. M B B S பண்ணியிருக்கிறாங்க. பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருச்சியில் டாக்டராக இருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் எம்டி எம்எஸ் முடித்த அருமையானவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் பிரியங்கா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பேச்சுலர்ஸ் இன் ஃபேஷன் டிசைனிங் முடித்து பொட்டிக் வைத்திருப்பவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து சென்னை அல்லது கோயம்புத்தூரில் நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி சென்ற வார தொடர்ச்சி. முதலில் நாம் சாதனை பெண்ணாக கௌரவிக்க இருப்பது திருமதி ஹேமலதா அண்ணாமலை அவர்களை. தொழிற்புரட்சி பெண் அவர்கள். அவருடைய சின்ன ஏவி ப்ளீஸ்.
Kalyanamalai celebrating womanhood. திருமதி ஹேமலதா அண்ணாமலை, இந்தியாவின் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் புரட்சி பெண், ஆம்பியர் வாகனங்களின் ஆச்சரியமூட்டும் வளர்ச்சிக்கு காரணமானவர். இந்தியாவில் மின்சார வாகன புரட்சியை முன்னெடுத்த முதல் பெண்மணி. பொது நிலையினருக்கு மட்டுமின்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான மின்சார சைக்கிள்கள், ஸ்கூட்டர்கள், மூன்று சக்கர வண்டிகள் மற்றும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மின்சார வாகனங்களின் வருகைக்கு காரணமானவர். தன்னம்பிக்கையோடு தன்னிகரில்லா உழைப்பால் தான் சார்ந்த நிறுவனத்தை பத்தே ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் நிறுவனமாக மாற்றிக் காட்டியவர். நடுத்தர மக்களின் வாகனச் செலவு இவரது வரவால் சேமிப்பாக மாறியிருக்கிறது. தமிழ் மீது தனி பிரியம் கொண்ட இவரின் தடைகளை தகர்த்து புத்தகம் தொழில் முனைவோருக்கான புதிய ஏற்பாடு. ஆட்டோமொபைல் செக்டர் மட்டுமல்லாது வேளாண் துறையிலும் அவர் கொண்ட வேட்கையால் கிரீன் காலர் அக்ரிடெக் சொல்யூஷன்ஸ் என்கிற நிறுவனத்தின் கோ ஃபவுண்டராக திகழ்கிறார். சிறந்த தொழில் முனைவோருக்கான பல விருதுகளைப் பெற்று புதிய தலைமுறையினரின் முன்னோடியாக திகழும் ஹேமலதா அண்ணாமலை மென்மேலும் சாதனைகள் படைக்க இந்த தருணத்தில் இனிதே வாழ்த்துகிறோம். பெண்மையை போற்றுவோம் நிகழ்ச்சியில் திருமதி ஹேமலதா அண்ணாமலை அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் கல்யாண மாலையும் நேச்சுரல்ஸும் பெருமிதம் கொள்கிறது.
ஹேமலதா அண்ணாமலை அவர்களை கௌரவப்படுத்தும்படி சி கே கே அவர்களையும் வீணா அவர்களையும் திரு மோகன் அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக திருமதி அனிதா குப்புசுவாமி, தமிழ் பெண்களின் அடையாளமாக திகழும் வட இந்திய பெண். இந்தியா ஒரே கலாச்சாரத்தில் கோர்க்கப்பட்டது என்பதை நமக்கு பறைசாற்றுபவர் அனிதா குப்புசுவாமி அவர்களுடைய ஏவி.
Kalyanamalai celebrating womanhood. திருமதி அனிதா குப்புசாமி, அழகான குரலின் அற்புத வடிவம், நாடே போற்றும் நாட்டுப்புற பாடகர், இசை உலகம் போற்றும் கர்நாடக இசைக்கலைஞர், காதல் கணவர் புஷ்பவனம் குப்புசாமியுடன் இணைந்து கிராமிய பாடல்களை எழுதியும் பாடியும் வருபவர். தமிழ் நாட்டுப்புற பாடல்களை அகிலமே வியந்து பாராட்டும் வண்ணம் அயல் நாடுகளிலும் இந்தியாவிலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தியவர். கைதட்டி மகிழ்வதற்கு மட்டுமல்ல கச்சேரிகள், மிகச்சிறந்த கருத்துக்களை கடத்துவதற்கும் தான் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் தனது இசை நிகழ்ச்சிகளில் வேளாண்மை, பெண் கல்வி முக்கியத்துவத்தையும், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் கூடாது என்கிற கருத்துக்களையும், தாய்ப்பால் பற்றிய சமூக விழிப்புணர்வையும் பாடல்கள் மூலம் பாடம் நடத்துகிறார். எண்ணற்ற கிராமிய இசை விருதுகள், தமிழ் இசை விருதுகள், ஆன்மீக ஆல்பம்களுக்கான விருதுகளையும் அள்ளியிருப்பவர். நாட்டுப்புற கலைகளின் நாதத்தை நமக்கும் அடுத்து வரும் தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கும் நல்லிசை நாயகி திருமதி அனிதா குப்புசாமி பெண் குலத்திற்கே பெருமை சேர்க்கும் பேராற்றல் என்றால் அது மிகையாகாது. பெண்மையை போற்றுவோம் நிகழ்ச்சியில் திருமதி அனிதா குப்புசாமி அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் கல்யாண மாலையும் நேச்சுரல்ஸும் பெருமிதம் கொள்கிறது.
அனிதா குப்புசாமி அவர்களினுடைய தனிப்பட்ட ஒரு யூஎஸ்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தா, அவர்கள் இருவருமே, அவரும் அவருடைய கணவரும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டவர்கள். அதே போல் அவர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபையும் பகிர்ந்துண்டவங்க. அந்த மாதிரி எந்த தம்பதி இருக்காங்க அப்படின்னு நாங்கள் யோசித்த பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்குமே உடனடியாக நினைவிற்கு வரக்கூடியது என்பது மஃபாய் திரு பாண்டியராஜன் அவர்களும் லதா பாண்டியராஜன் அவர்களும் தான். அவர்கள் இருவரையும் க மிகப்பெரிய கரவொலியோடு மேடைக்கு அழைத்து அவர்கள் அனிதா குப்புசாமி அவர்களை பாராட்டுகின்றார்கள். தொடர்ந்து பாண்டியராஜன் அவர்கள் ஒரு வார்த்தை.
Kalyanamalai குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே அன்பு வணக்கங்கள். நாட்டுப்புற கலைஞர்களுடைய விலாசமாக உருவெடுத்தது அனிதா, புஷ்பவனம் ரெண்டு பேரும். குறிப்பாக நான் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தப்போ அவங்களோட பழகிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு அவங்ககிட்ட பிடிச்ச விஷயம் அதான், ஒவ்வொரு முறை பேசுகிறப்போ ஏதாவது ஒரு புது கருத்து இருக்கும் அவங்ககிட்ட. அதுவும் வீட்டுக்காரோட சேர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உழைப்பது என்பது எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியும் எங்களுக்கு. அதில் இருக்கிற சவால்கள் மிக மிகப்பெரிய சவால்கள். அது குறிப்பாக வந்து ஹஸ்பண்டும் அதே துறையில் இருக்கிறாருன்னா அதில் எவ்வளவு போட்டிகள் இருக்கும், அவளோட நம்ம நல்லா பண்ணணும், நம்மளோட அவ இது நல்லா பண்ணணும், இந்த மாதிரி போட்டிகளில் வரக்கூடிய வருத்தங்கள், அதில் வரக்கூடிய ஊக்கங்கள் இருக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி அனிதாவும் புஷ்பவனும் இந்த அளவுக்கு வந்திருக்கிறது பெரிய விஷயம் நினைக்கிறேன். கலைத்துறையில் மட்டும் இல்லாமல் வணிகத்துறையிலே அவங்க முத்திரை பதிக்க வேண்டும் என்று உங்கள் எல்லார் சார்பிலையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள் அனிதா, ஆல் the best.
பெண்மையை போற்றுவோம். சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற விவேக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா அசோக் குமார், அம்மா உமா ராணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது சென்னையில் வசித்து வருகிறோம்.
சரி.
எனது மகன் அமிர்தா யூனிவர்சிட்டியில் பிடெக் முடிச்சுட்டு இப்போ எம்எஸ் நார்த் கரோலினா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் யூஎஸில் முடிச்சுட்டு இப்போ அதே மேரிலேண்டில் நெட்வொர்க் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி. ஓகே.
மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
மேரிலாண்டில் இருக்கார். ஓகே.
நாங்கள் செங்குந்த முதலியார் இனத்தை சார்ந்தவங்க.
ஓகே.
எங்கள் சப்காஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
இதே மாதிரி பொண்ணு வந்துட்டு யூஎஸில் படிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எம்எஸ் படிச்சிருக்கட்டும், அல்லது எம்எஸ் படித்து முடித்து அங்கே வேலை பார்க்குற வரனாக இருந்தால் ரொம்ப நல்லது.
சரி. ஓகே. ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குணமுள்ள பொண்ணாக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Very good.
எங்களுக்கு பொண்ணு கிடையாது.
சரி.
அதனால் வரக்கூடிய மருமகளை நாங்கள் எங்கள் மக மாதிரியே பார்த்துப்போம்.
Okay, very good. நல்ல மருமகள் உடனடியாக வரணும்னு வாழ்த்துறேம்மா. விவேக்குக்கு படித்து யூஎஸில் போய் செட்டில் ஆகக்கூடிய, இல்லைன்னா ஆல்ரெடி செட்டில் ஆகிருக்கிற அந்த மாதிரி ஒரு பெண் உடனடியாக மனைவியாக அமையணும்னு சொல்லிட்டு சன் டிவி கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மிக்க நன்றி.
ஓகே.
ஏ விவேக், வயது இருபத்தி ஏழு, பிடெக் எம்எஸ் முடித்தவர், நெட்வொர்க்கிங் இன்ஜினியராக யுஎஸ்ஸில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து யுஎஸ் செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். விவேக் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double seven two three four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சங்கீதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one five eight seven six. B S C பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ஹெச்ஆர் ரெக்ரூட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. சங்கீதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிரவீன் நிவாஸ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero zero four six double one. B Tech பண்ணியிருக்கிறாரு. சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பிரவீன் நிவாஸ் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது. அடுத்தது நாம் போற்ற இருக்கும் பெண்மணி திருமதி விசாகா ஹரி அவர்கள். விடாப்புடியாக நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றிக் கொண்டு அடுத்த தலைமுறைக்கும் அதை கடத்தி கொண்டிருக்கும் விசாகா ஹரி அவர்கள் இங்கு வந்திருப்பது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பெருமை. அவரை பற்றிய ஏவி.
Kalyanamalai celebrating womanhood. Srimathi Visakha Hari தனது இசை ஞானத்தாலும் கதை சொல்லும் நேர்த்தியினாலும் நம்மை இறைவனுக்கருகில் அழைத்துச் செல்லும் வல்லமை மிக்கவர். கர்நாடக வயலின் இசைக்கலைஞரான பத்ம விபூஷன் ஸ்ரீ லால்குடி ஜெயராமன் அவர்களின் சிஷ்யை பரனூர் ஸ்ரீகிருஷ்ண பிரேமி சுவாமிகளிடம் இருந்தும் அவரது மகனும் தனது கணவருமான ஹரியிடம் இருந்தும் ஹரிகதா கலையை கற்றுக்கொண்டவர். கதாகாலட்சேபம் எனும் இறைக்கதை சொல்லும் பழங்கலையில் பாண்டித்தியம் பெற்றவர். கோவில்களில் தரிசனம் செய்யும்போது நம் கண்களால் எப்படி பகவானை காண்கிறோமோ அதே போன்று இவரது ஹரிகதா கேட்கும்போது தனது இசையாலும் பாடலாலும் இறை தரிசனத்தை நம் மனக்கண்ணில் காட்டுபவர். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என பன்மொழி புலமை மிக்க இவரது ஹரிகதா நிகழ்ச்சிகள் பார்ப்போரை பரவசப்படுத்தும். பக்தர்களுக்கு மட்டுமின்றி அடுத்த தலைமுறைக்காகவும் இவர் நடத்தும் ஹரிகதா நிகழ்வுகள் போற்றுதலுக்குரியது. இவரது திறமைக்கு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு சங்கீத நாடக அகாடமி விருது, உஸ்தாத் பிஸ்மில்லா கான் யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டது. இவரது இசை குரு லால்குடி ஜெயராமனின் கைகளிலிருந்து வசந்த சிரேஷ்டா மற்றும் உமன் ஃபார் எக்ஸலன்ஸ் விருதும் பெற்றுள்ளார். இவரது இசை பயணம் இறைவன் அருளாசியுடன் இமயம் தொட வாழ்த்துகிறோம். பெண்மையை போற்றுவோம் நிகழ்ச்சியில் ஸ்ரீமதி விசாகா ஹரி அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் கல்யாணமாலையும் நேச்சுரல்ஸும் பெருமிதம் கொள்கிறது.
திருமதி விசாகா ஹரியை பாராட்டுவதற்கு யார் வந்தால் சரியாக இருக்கும்? ஒரு கல்வி பணியை செய்து கொண்டிருக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டியின் சான்சலர் திரு ஐசரி கணேஷ் அவர்களையும் அவரது துணைவியாரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இருவரும் தான் கலாச்சாரத்தை பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நிறைய நிகழ்ச்சிகளை அவங்களுடைய யூனிவர்சிட்டியில பண்றாங்கிறத நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நாங்க போன அன்னைக்கு கூட ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் அங்கே நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த வகையில் அவர்கள் இருவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் மேடைக்கு அழைக்கின்றேன்.
Kalyanamalai கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கல்யாணம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை நிச்சயமாக இவர்களை தவிர வேறு யாராலும் அது செய்திருக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே இடத்திலே தான் என்னுடைய திருமணம் நடந்தது. நாங்கள் உள்ளே நுழையும் போது என் ஒய்ஃப் என்கிட்ட கேட்டாங்க, ஆர்த்தி வந்திருக்காங்க, ஏங்க உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நான் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை ஆர்த்தி அப்படின்னேன். ஏன்னா நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்துட்டேன். ஆனால் என்னுடைய திருமணத்துக்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆண்டு கழித்து நானும் என் மனைவியும் இந்த மேடைக்கு இங்கே வந்திருக்கிறோம். அதுவும் கல்யாண மாலை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேடம் விசாகா ஹரி அவர்கள் வந்து வெல் நோன் பர்சன். அவங்கள தெரியாத ஆட்களே கிடையாது. அவங்க எவ்வளோ சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மியூசிக்கில் வந்து நம்பர் ஒன்னாக இருந்துகிட்டு இருக்காங்க. நானும் என்னுடைய யூனிவர்சிட்டியில் ஒரு மியூசிக் கோர்ஸ் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கும் மேடம் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்றது இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக அப்படியே ச சைடில் ஒன்று ரெண்டு மூணு சொல்லும்போது ஒன்று இதையும் சொல்லிக்கணும். இங்கே வந்ததில் குடும்ப விழா மாதிரி இருக்குது. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்ச்சியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதனை பெண்களை பாராட்டும் விழாவும் தொடர்ந்து அழகெனப்படுவது பேச்சரங்கமும் அடுத்த வாரம்.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களைகட்டும் என்டர்டைன்மெண்ட். அனைவரும் வருக.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.